அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் ஒன்பதாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த தனுசு ராசி. இந்த தனுசு ராசிக்காரங்க யாரை எதிர்த்து நின்னாலும் அவங்களுக்கு அழிவு கட்டாயம் அப்படின்னு நிறைய ஜோதிடர்கள் சொல்லியிருப்பாங்க. நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, இவங்க ரொம்ப புத்திசாலித்தனமாகவும் ரொம்ப தைரியசாலியாகவும் இருப்பாங்க. கொஞ்சம் ச செல்வ செழிப்புடன் இருக்கக்கூடிய ஒரு ராசி இந்த தனுசு ராசி. ஏன்னா பணத்துக்கு முக்கியத்துவம் இவங்க கொடுக்க மாட்டாங்க. தனுசு ராசி என்பவர்கள் பணத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க, ஒருவருடைய மனதுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஏன்னா இவங்களுடைய ராசி அதிபதி பார்த்திங்கன்னா குரு பகவான். குரு பகவான் என்பதனாலே என்னமோ இவங்கக்கிட்ட எப்பவுமே கொஞ்சம் பணம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் ஒவ்வொருவருடைய மனதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க. இவங்களுக்கு நிறைய நண்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமைய போகுது, இனி வருகின்ற வாரத்தில் ஏதாவது ஒரு ஜாக்பாட் அடிக்க போகுதா, என்னடா திடீர்னு முன்னாடி பணக்கட்டெல்லாம் வச்சு நம்மளுடைய ராசியை போட்டிருக்காங்க, என்ன காரணமாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் நிறைய பேர் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கேட்டிருந்தீங்க. ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, வருகின்ற நாட்களில் உங்களுக்கு பண வரவு ஏதாவது இருக்கா, அல்லது ஏதாவது ஒரு பிரச்சனையை நீங்கள் சந்திக்க போகிறீங்களா, என்ன செஞ்சால் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது தனுசு ராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஆலோசனை வேணும் அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. முன்பதிவு செஞ்சுட்டு உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை அவர்கிட்ட சொன்னீங்க அப்படின்னா ரொம்ப எளிமையான பரிகாரங்கள் மூலிமா உங்களுடைய வாழ்க்கைக்கு நல்ல ஒரு சொல்யூஷன் வழங்குவார். நிறைய பிரச்சனைகளை நான் தொடர்ந்து சந்திச்சுக்கிட்டே இருக்கிறேன். நிறைய கடன் தொல்லை, அதே மாதிரி திருமணம் கரெக்டான வயதில் நடக்கலை அப்படின்னு இருக்கிறவங்களுக்கெல்லாம் சின்ன சின்ன பரிகாரங்கள் மூலிமா நல்ல ஒரு சொல்யூஷன் வழங்குவார். உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை மேலே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்துக்கோங்க. சரி, நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் ரொம்ப இழுபறியாக இருந்த ஒரு காரியத்தை கூட இந்த வாரத்தில் நீங்கள் செய்து முடித்து மற்றவங்களுடைய பாராட்டு இந்த டைமு கிடைக்கக்கூடிய ஒரு வாரம், பெரிய சாதனையாளர் அப்படிங்கிற பெயர் கிடைக்கக்கூடிய ஒரு வாரம் இந்த வாரமாக அமைந்திருக்கு. மற்றவங்களுக்காக வாதாடி வெற்றி பெறக்கூடிய ஒரு வாரம். உங்களுக்கு முன்கோபம் கொஞ்சம் அதிகமாகவே வரும். அந்த முன்கோபத்தால் இந்த டைமு ஏதாவது ஒரு பிரச்சனை வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த டைமு அந்த முன்கோபத்தை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க.
பேச்சினால் ஏற்பட்ட அந்த மனஸ்தாபம், அந்த பிரச்சனை, இது எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கக்கூடிய ஒரு வாரம். அந்த உங்களுடைய பேச்சுனால பார்த்தீங்கன்னா சில பேர்லாம் உங்களை பிரிஞ்சு தனியாக இருந்திருப்பாங்க. அவங்கெல்லாம் மீண்டும் வந்து உங்ககிட்ட நட்பு பாராட்டக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பணவரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்குது. ஒரு புதுவிதமான தெம்பும் உற்சாகமும் தோன்றக்கூடிய ஒரு வாரமாக இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எதிர்பாராத சின்ன சின்ன உதவிகள் இந்த டைம் கிடைக்கும். நீங்களே எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. உங்களுடைய நண்பர்கள், அதாவது நீண்ட நாளாக பேசாமல் இருந்த நண்பர்கள் இந்த டைமும் உங்களுக்கு உதவி செய்வாங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தர மாதிரி இருக்கும். தொழிலில் வியாபாரத்தில் இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள், இந்த இழுபறியான நிலை, இது எல்லாமே முடிவுக்கு வரக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களால ஏதாவது ஒரு லாபமோ முன்னேற்றமோ இந்த டைமு கிடைக்கும். சக ஊழியர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக செயல்படுவாங்க. பணம் வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்குது. ஒரு சில அன்பர்களுக்கெல்லாம், இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் ஏதாவது ஒரு புதிய பொறுப்பு, அதாவது அந்த பதவி உயர்வு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இந்த வாரத்தில் கிடைக்கும். அதற்காக கொஞ்சம் ரொம்ப நாளாக காத்துட்டு இருந்திருப்பீங்க. இந்த பதவி உயர்வோ இந்த சம்பள உயர்வோ இந்த வாரத்தில் நமக்கு கிடைக்குமா கிடைக்குமான்னு காத்துட்டு இருந்தீங்க. இந்த வாரத்தில் நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். பெண்களை பொறுத்தவரையிலும் இந்த வாரத்தில் மனதுக்கு ஒரு புது தெம்பும் உற்சாகமும் கிடைக்கக்கூடிய ஒரு வாரம் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய சேமிப்பு படிப்படியாக உயரக்கூடிய ஒரு வாரம். கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு எதிர்பாராத செலவுகள் திடீர்னு வரும். அதே மாதிரி ஒரு புதிய ஆர்டரும் இந்த வாரத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்குது. கரெக்டாக புத்தி கரெக்டாக புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துனீங்க அப்படின்னா இந்த வாரத்தில் நீங்கள் சின்னதாக ஒரு செலவு செய்தீங்க அப்படின்னா வருகின்ற வாரத்தில் இரட்டிப்பு பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு மற்றவங்களால் ஏதாவது மனம் கஷ்டப்படுற மாதிரி ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் இந்த டைம் வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. தொண்டர்கிட்டயோ அல்லது உங்களோட பணிபுரிகிற ம மற்ற துறையில் இருக்கிறவங்களாலேயே ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையில இருக்குது. மற்றவங்களுடைய விஷயத்தில் நீங்கள் தலையிட வேண்டாம். அதே மாதிரி உங்களுடைய விஷயத்தில் யாராவது தலையிட்டாங்க அப்படின்னா கொஞ்சம் நிதானமாக நீங்கள் செயல்படுங்க. மாணவர்களை பொறுத்தவரையிலும் பாதியில் நின்ன மாணவங்க கூட இந்த டைமு கல்வியை மீண்டும் தொடங்குவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் அமையும். அதே மாதிரி இந்த டைமு நீங்கள் பாடங்களை படிக்கும்போது கொஞ்சம் தெளிவாக படிங்க. ஏதாவது டவுட்டு இருந்தது அப்படின்னா உடனடியாக ஆசிரியர்கிட்டயோ அல்லது சக மாணவர்கிட்டயோ அந்த டவுட்டை வந்து கேட்டு கிளியர் பண்ணிக்கோங்க. எதிர்பார்த்த உதவியும் இந்த டைமு கிடைக்கும். இந்த டைமு நீங்கள் கொஞ்சம் கல்விக்காக செலவு செய்தீங்க அப்படின்னா பிற்காலம் உங்களுக்கு சிறப்பாக அமையும். இந்த டைமு கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துங்க.
தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் சக மாணவர்கிட்ட ஏதாவது சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. மற்ற மாணவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் சுமூகமாக பேசுங்க, அவங்கக்கிட்ட கருத்து வேறுபாடு வேண்டாம். கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதில் சின்ன சின்ன தடைகளை மற்ற மாணவர்கள் ஏற்படுத்துவாங்க, கொஞ்சம் கவனமாக இருங்க. எந்த ஒரு காரியத்தையுமே நிதானமாகவும் புத்திசாலித்தனமாகவும் நீங்கள் முடிவெடுத்தீங்கன்னா வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமையும். குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட பேசும்போதும் கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வரும், பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது. பயணங்கள்லாம் உங்களுக்கு நன்மை தர மாதிரி தான் இருக்கும். மனதுக்குள்ளே ஏதோ ஒரு இனம் புரியாத குழப்பம் இதுனா வரைக்கும் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த குழப்பமெல்லாம் நீங்கி தெளிவு பெறக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் இந்த மூல நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் திட்டமிட்டு செய்யுங்க. திட்டமிட்டு செய்கிற ஒவ்வொரு காரியமே உங்களுக்கு வெற்றியாக தான் அமையிருக்கு. இந்த டைமை நீங்கள் உணர்ச்சி வசப்படாமல் நிதானமாக எல்லா விஷயத்தையும் செய்தீங்கன்னாவே போதுங்க, உங்களுக்கு நன்மையாக அமையும். எதுலேயுமே கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து செயல்படுங்க. புதிய முயற்சி ஏதாவது ஈடுபடுற மாதிரி இருந்தது அப்படின்னா மற்றவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்டு அதன் பிரகாரம் நீங்கள் முடிவெடுங்க. பயணங்கள் செய்வதற்கான ஒரு யோகமெல்லாம் இருக்குது. பயணங்கள் போது ரொம்ப கவனமாக இருங்க. தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்தபடி நல்ல ஒரு லாபம் இந்த வாரத்தில் கிடைக்கும். அதே மாதிரி இந்த ம பணத்தட்டுப்பாட்டுனால சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க போன வாரத்தில். அந்த பிரச்சனை எல்லாமே இந்த வாரத்தில் சரியாகக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைந்திருக்கு. அதே மாதிரி உங்களுடைய உறவுகளால் ஏதாவது வீண் பழி வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சண்டை பிரச்சனை உறவுகளாலேயோ நண்பர்களாலேயோ வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா இந்த பிரச்சனையை உங்களால் சரி செய்ய முடியும். கொஞ்சம் புத்திசாலித்தனமாக செயல்படுங்க, நிதானத்தை கடைபிடிங்க. வீண் சண்டை சச்சரவு இதெல்லாம் கொஞ்சம் தலையிடாமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லது. அப்படி தலையிட்டீங்க அப்படின்னாலும் கொஞ்சம் நிதானமாக இருங்க. நிதானமாக இருந்தீங்கன்னாவே அது உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் வாழ்க்கை துணையால் ஏதாவது ஒரு நன்மை கிடைக்கும். குழந்தைகளுக்காக கூடுதலாக கொஞ்சம் பாடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. விருந்தினர்கள் வருகையால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்படுவீங்க. உறவினர்கள்கிட்டையும் நண்பர்கிட்டையும் திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன கருத்து வேறுபாடெல்லாம் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த டைமு கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. அதுவும் உங்களுடைய குழந்தைகளோட உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. இந்த டைமு வீண் வாக்கு வாக்குவாதத்தை தவிர்த்துட்டு கொஞ்சம் புத்திசாலித்தனமாகவும் நிதானமாகவும் செயல்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக அமையும். அந்த தடைப்பட்ட காரியம் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையிருக்கு. கொஞ்சம் புத்திசாலித்தனமும் கொஞ்சம் நிதானமும் தேவைப்படக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய ராமாயணத்தில் உள்ள சுந்தரகாண்டத்தை பாராயணம் செஞ்சுட்டு வாங்க. உங்களுடைய மனதில் இருக்கிற அந்த குழப்பம் படிப்படியாக நீங்கும். அதே மாதிரி நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு காரியமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். அந்த மனக்குழப்பத்தை போக்குறதுக்காக சுந்தரகாண்டத்தை தொடர்ந்து படிச்சுக்கிட்டு வாங்க. நல்ல ஒரு பலன் கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்துட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது தனுசு ராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.